ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Ela. மெயினாக வந்து உங்களுக்கு ஹேர் கேரில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும். ஸோ சரி வாங்க, இப்போ நம்ம டைம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திருப்பரங்குன்றம் வந்து போயிருந்தோம் சர்வேஷாவுக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு. ஸோ அதை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நைட் வந்து செம்ம ஃபன்னாக நாங்கள் வந்து எல்லாம் கிளம்பி போனோம். நைட்டு டுவெல்லுக்கு தான் கிளம்புனோம் வீட்டில் இருந்து. ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி சம்திங்க்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு முன்னாடி ஒரு சத்திரம் மாதிரி இருந்துச்சு. அங்கே வந்து ஒருத்தருக்கு இவ்வளோ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாதிரி டைமிங் கொடுத்துருந்தாங்க. அங்கேயே வந்து நாங்கள் எல்லாம் ஸ்டே பண்ணிவிட்டு குளித்து கிளம்பி ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து சர்வேஷாக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக நான் வந்து அவனை கூட்டிகிட்டு வெளியே வந்திருக்கேன். ஸோ ரூமை விட்டு வெளியே வந்தீங்கன்னாவே வந்துட்டு உங்களுக்கு திருப்பரங்குன்றம் கோவிலுடைய அந்த நேராக இருக்கிற வியூ வந்து தெரியும், கோபுரம் வந்து தெரியும். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் நாங்கள் வந்துட்டு அந்த விடியற்காலை வேளையில் வந்து பார்த்ததுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நான் ஃபோனில் வந்து பிரைட்னஸ் வச்சு காமிச்சிருக்கேன் வீடியோவுக்கு, அதனால் உங்களுக்கு வந்து இது பிரைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் ஆனால் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டி தான் ஆகுது. ஸோ கரெக்டாக வந்து ஃபைவுக்கெலாம் வந்துட்டு முடி காணிக்கை எடுக்கிற இடம் ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து சீக்கிரமாகவே அங்கே போய் முடி எடுத்துகிட்டு வந்துட்டு கோவிலுக்கு தரிசனம் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, ஒரு திருவிழாக்குள்ளே போகிற ஒரு ஃபீல் இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. ஸோ சர்வேஷாவும் அவங்க அத்தையும் தான் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்காது கோவிலுக்கு முன்னாடி வந்து வந்துட்டோம். ஸோ இந்த லைட் வெளிச்சத்தில் கோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரகாசமாக அழகாக ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால் ஒரு கிளான்ஸ் அப்படியே நாங்கள் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா முடி காணிக்கை கொடுக்குற இடம் இருக்குது, அங்கே வந்து நாங்கள் போயிட்டோம். ஸோ மூணு ஸ்ட்ரீட்டுன்னு நினைக்கிறேன், மூணு ஸ்ட்ரீட் தாண்டி தான் வந்துட்டு முடி எடுக்கிற இடம் இருந்தது. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து போயிட்டோம். ஸோ மீன்வைல் வந்து பார்த்திங்கன்னா சர்வேஷாவோட அப்பாவும் அவங்க மம்மியும் வந்துட்டு முன்னாடியே அங்கே போயிட்டாங்க. அவங்க பெரியப்பாவும் வந்திருக்காங்க. அண்ட் என்னோடய தம்பியும் வந்து முன்னாடியே அங்கே போயிட்டான். அவங்களாம் முடி எடுத்துகிட்டு குளிச்சுட்டு கிளம்பணுங்கிறனால அவங்க சீக்கிரமாகவே போயிட்டாங்க. நானும் என் தம்பி ஒய்ஃபும் வந்து நாங்கள் ரூம்லேயே குளிச்சுட்டு ட்ரெஸ்அப்லாம் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து சர்வேஷாவை கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ அவங்க அப்பாவும் வந்து ஃபஸ்ட்டே மொட்டை அடிச்சிட்டாங்க. இப்போ வந்து என் தம்பி அடிச்சிட்ருக்கான்.
ஸோ ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து யார் மொட்டை அடிக்க போகிறாங்களோ அவங்கள உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபீஸ் பே பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து ஒரு ரசீது மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதை நம்ம வாங்கிட்டு போய் மொட்டை அடிக்கிறவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் கொடுத்தோன்னா உடனே வந்து மொட்டை அடிச்சிருவாங்க. ஸோ இப்போ என் தம்பி மொட்டை அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா சர்வேஷாவை மொட்டை அடிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போனோம். அவன் பாருங்கள் எவ்வளோ வீரமாக நடந்து போகிறான். பட் ஆனால் அவனுக்கு எந்த ஒரு கவலையோ பயமோ தயக்கமோ எதுவுமே கிடையாது. அவன் பாட்டுக்கு போய் உட்காந்துட்டான். ஸோ தாய்மாமன் மடியில் தான் உட்கார வச்சு அடிக்கணுங்கிறனால எனக்கு அது ஒரு விருப்பங்கிறதுனால சரவணன் என் தம்பி மடியில் வந்து உட்கார வச்சு மொட்டை அடித்தோம். ஸோ அவன் எந்த ஒரு ஷேக்கும் கொடுக்காம அமைதியாக உட்காந்துருந்தான். ஃபஸ்ட்டு மொட்டை குலதெய்வம் கோவிலில் அடிக்கும் போதெல்லாம் லிட்ரலி தூங்கிட்டான். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே கொடுக்கல. அதே மாதிரி காது குத்தும் போது கூட காது குத்தும் போதெல்லாம் ஒரு சத்தமும் கொடுக்கல. குத்தி கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு நிமிஷம் அழுதான். அதுக்கப்புறம் பொம்மை காமிச்சதுக்கப்புறம் அமைதியாயிட்டான். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லை. ஸோ இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவன் பாட்டுக்கு அமைதியாக கண்ணை மூடிக்கிட்டுரு அப்படின்னு சொன்ன உடனே கண்ணை மூடிட்டு கம்முன்னு அமைதியாக இருந்தான். ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணல. மொட்டை அடிக்கிறவங்க கூட சொன்னாங்க, இவ்வளோ அமைதியாக இருக்கானே அப்படின்ற மாதிரி. ஸோ மொட்டை அடிக்கும் போதே அவங்க பெரியப்பா வந்து வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து ஒரு ஹாய் சொல்லிவிட்டு திரும்பியும் வந்து உட்காந்துக்கிட்டான். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மூணாவது மொட்டை வந்து திருப்பதிக்கு தான் அடிக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு மொட்டை குலதெய்வம் கோவிலில் அடித்தோம். ரெண்டாவது வந்துட்டு திருவண்ணாமலை ஈஸ்வரன் கோவிலில் வந்து அடித்தோம். மூணாவது திருப்பதி தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் டிக்கெட் வந்து இல்லாததுனால நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். பையனாக பிறந்ததுன்னா வந்துட்டு அறுபடை வீட்டில் இது வரைக்கும் நாங்கள் வராத கோவிலுக்கு வந்து மொட்டை அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரியே முருகன் மாதிரியே அழகான ஒரு குழந்தை வந்து பிறந்திருந்தா அந்த சந்தோஷத்துலேயே வந்துட்டு கண்டிப்பாக நான் வந்து வரேன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் இப்போவே பண்ணிடலாம், திருப்பதிக்கு நெக்ஸ்ட்டு கிடைக்கும்போது உடனே அங்கே போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நான் இது வரைக்கும் போகாத டெம்பிள் அப்படின்னா ரெண்டு மூணு இருந்தது. அதில் வந்து சாமிக்கிட்ட சீட்டு குலுக்கி போட்டு அதில் வந்து செலக்ட் பண்ணது தான் வந்துட்டு திருப்பரங்குன்றம்னு வந்துச்சு. சரி இங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். ஸோ மொட்டை அடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த பக்கமே மொட்டை அடித்த ரூம்லேருந்தே வெளியே வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருக்குது. அது என்ன இடம் அப்படின்னு விசாரிக்கும் போது இதுதான் வந்து சரவண பொய்கை அப்படின்னு சொன்னாங்க. இங்கே தான் வந்து முருகன் பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஸோ இது வந்து தீர்த்த குளமாக பார்க்குறாங்க. இங்கேயும் வந்து முருகன் ஸ்டாச்சு வந்து வச்சுருக்குறாங்க. அதுவுமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ குளத்துல வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி குளித்ததுனால நான் வந்து தீர்த்தம் மட்டும் போட்டுக்கிட்டேன். அவங்க அப்பாவும் சர்வேஷாவும் வந்துட்டு குளத்துல குளிக்கிறதுக்கு முடியாது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, நாங்கள் ரூம்க்கே போய் குளிச்சுக்கிறோம், அதனால் தீர்த்தம் போட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்த்தம் மட்டும் போட்டுட்டு அவங்க வந்து ரூமுக்கு போய் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
மார்னிங் வியூ செம்மையாக இருந்தது. பொதுவாகவே வந்து இந்த அந்த சன் ரைஸ் ஆகிற டைமில் அந்த லைட்டிங், அப்புறம் இந்த வந்து வாட்டர், இந்த இதெல்லாம் பார்க்கும்போது வேறு லெவல் சினாரியோவாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எங்களுக்கும் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும், அந்த சன்லைட்டோட கலர் வந்து நம்ம ஸ்கின் டோனில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான கலராக இருந்தது. சர்வேஷா முகம்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோயிஷாக வந்து தெரிஞ்சுது. அந்தளவுக்கு வந்து அந்த பிரைட்டான சன் வந்து இருந்தது. ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸு. குளிக்கிறதுனால தாராளமாக குளிக்கலாம். இங்கே நிறைய மீன்லாம் இருந்தது, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். ஸோ கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ குளத்துல தீர்த்தம் போட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து ரெண்டு டெம்பிள் இருந்தது. இங்கே வந்து ஈஸ்வரன் வந்து இருந்தது, அம்மன் மாதிரி வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பிள்ளையார் வந்து இருந்தாங்க. ஸோ பொய்கை வனம்னு சொல்லிட்டு அங்கே ஒரு போர்டு கூட பாருங்கள், இண்டிகேஷனுக்காக வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒரு விசிட் பார்த்துட்டு வரலாம், வீடியோவும் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே போயிருந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மரத்தடியில் வந்து பிள்ளையார் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானோட தலமும் ஒன்று இருந்தது. ஸோ அந்த வியூ மட்டும் பாருங்களேன், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருந்தது. ஸோ திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருந்தோம். சரி நீங்கள் பார்த்துட்டே வாங்க, எங்களுக்கு பூஜைக்கு டைம் ஆகுது, நம்ம சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு சர்வேஷாவும் அவங்க அப்பாவும் வந்துட்டு ரூமுக்கு கிளம்பிட்டாங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து உப்புலாம் சுற்றி போடணும்னு சொல்லிட்டு என் தம்பி தான் வந்து உப்பு சுற்றி குளத்துல போட்டுட்டு அவன் குளிக்கிறதுக்கு போயிட்டான். நாங்கள் வந்து சரி மீதி இருக்கிற கோவிலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லிங்கம் தான் வச்சுருந்தாங்க. லிங்கம், நந்தீஸ்வரர், அம்மன் செட்டப்பில் வந்துட்டு இந்த மஞ்சள்லாம் சந்தனம்லாம் வச்சு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கீழேயே வந்து முருகன் டெம்பிளும் இருந்தது. அதையும் வந்து பார்த்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் எடுக்கலை. ஸோ ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நைட்டு வந்து கோவிலுக்கு போகிறோன்றனால நேரமே சாப்பிட்டோம். பட் ஆனால் கிளம்புனது வந்து பன்னெண்டு மணிக்கு தான். ஸோ காலையில் ரொம்ப பசியாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அங்கேயே ஒரு டீ கடையை பிடிச்சி ஒரு காஃபி, அப்புறம் நம்ம சைல்ட்ஹுட் ஃபேவரட் பிஸ்கெட் ஒன்று வாங்கி தொட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நானும் என்னோடய தம்பி ஒய்ஃபும் மட்டும் தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். அவங்கெல்லாம் ரூமுக்கு போயிட்டாங்க, இன்னும் வரலை. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு திருப்பி கோவிலுக்கு வந்து வரணும். முடி எடுக்கிற இடத்துல இருந்து டெம்பிளுக்கு தான் கொஞ்சம் தூரமாக நடக்கிற மாதிரி இருந்தது. பட் நாங்கள் இருக்கிற ரூமுக்கும் கோவிலுக்கும் வந்து ரொம்ப கிட்ட தான். ரெண்டு நிமிஷம் வேகமாக நடந்திங்கன்னா கோவிலை வந்து ரீச் பண்ணிடலாம். ஸோ ஃபுல் வியூ இதுதான். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கோவிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உள்ளே எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரைப் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ ரூமுக்கு போய் எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வரணும். ஸோ நாங்கள் வந்து கோவிலுக்கும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்க ரூம் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒரு சத்திரம் மாதிரி தான், ஓப்பன் பிளேஸாக இருக்கும்.
சில சமயம் வந்துட்டு ரூம்ஸ் ஒரு ரெண்டு மூணு ரூம்ஸ் இருக்கும், அதில் வந்து நம்ம ஸ்டே பண்ணிக்கணும். ஸோ வந்து பார்த்தா சர்வேஷா குளிச்சுட்டு மட்டும் தான் இருந்தான், நான் ட்ரெஸ் பண்ணவே இல்லை. அப்புறம் அவனெல்லாம் கிளப்பிட்டு, ஸோ அந்த வீடியோலாம் எடுக்கல, ரொம்ப லென்த்தியாக போகும் அப்படின்றதுக்காக. ஸோ கிளம்பிட்டு அதுக்கப்புறமா நானும் சர்வேஷாவும் வந்துட்டு ரெடியாகி வெளியே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே. ஸோ ஹேண்ட்பேக் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ சர்வேஷா கிட்ட சொல்லி ஹேண்ட்பேக் ஒன்று செலக்ட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கும் ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னதுனால சுகர் டேப்லெட் வேறு போடணும், அதனால் வந்துட்டு டீ காஃபி குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் எங்களோட லக்கேஜ் எல்லாம் ரூம்லேருந்து வெக்கேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம், கார்லேயே வச்சிடலான்ட்டு. ஏன்னா திருப்பி ரூமுக்கு போக தேவையில்லை, நம்ம அப்படியே வந்துட்டு நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் கொண்டு வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தோம். ஸோ காரில் வச்சுட்டு டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லோரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கோவிலுக்கு உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் டிஸ்கிரைப் பண்ணுறேன். ஸோ உள்ளே என்ட்ரான உடனே வந்துட்டு பார்த்திங்கன்னா பெரிய மண்டபம் இருந்தது. மண்டபத்துக்கு உள்ளே போக போக ஒரு பெரிய கதவு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பேர் ஒன்றா சேர்ந்து நின்னா எவ்வளோ ஹைட் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பெரிய கதவு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது, டிசைன்லாம் செம்மையாக இருந்தது. உள்ளே வந்து லிட்ரலி ஒரு நீங்கள் கள்ளழகர் கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக இருந்தது. இது வந்து பாறையிலேயே செஞ்ச ஒரு டெம்பிள் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சாமி ஸ்டாச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக போயிருந்தேன். நீங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறீங்கன்னா அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஃபீல் வந்து நம்ம மைண்டில் வேறு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு நிறைய கற்பனையான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அது ஃபுல்லாகவே வந்து எனக்கு வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, அதை வந்து ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுலே வந்து வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா நான் வந்து பொதுவாக எல்லா கோவில்லையும் இருக்கிற மாதிரி ஸ்டாச்சு இருக்கும் அப்படி நினச்சிட்டு தான் நான் போனேன். பட் ஆனால் அந்த மாதிரி இல்லை. அங்கே எப்படி இருந்ததுன்னா ஒரு பெரிய பாறை, அதுலேயே வந்துட்டு நான் இப்போ ஒரு ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணுற பாருங்கள், அந்த மாதிரி கல்யாண கோலத்தில் முருகனும் தெய்வ யானையும், அதுக்கப்புறம் ஒரு முனிவர் இருந்தார், அவர் பேர் எனக்கு சரியாக தெரியல. மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரனும் ரெண்டு பகவான்களும் வந்துட்டு பூத்து ஊற மாதிரி இந்த மாதிரி ஒரு பெரிய பாறையில் வந்து ஸ்டாச்சு வந்து பண்ணியிருந்தாங்க. தனியாக இல்லை, அந்த பாறையோடயே இருக்குது. செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லுவாங்களே, செதுக்கியிருக்காங்க, செதுக்கி வெளியே எடுக்கலை, அந்த பாறையோடயே இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அந்த லுக்கு வந்து இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு சுற்றி மண்டபம், நிறைய சின்ன சின்ன சாமிங்க அந்த மாதிரி நிறைய இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம ஃபோன் கேமராலாம் எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோ எடுக்கிறது இது மாதிரிலாம் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷன் வந்து டைவெர்ட் ஆகும். பட் ஆனால் அதை அலோவ் பண்ணாததும் ஒரு வகையில் நல்லதாக போச்சு. ஏன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சாமி கும்பிட்றது, அந்த இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, பீஸ்ஃபுல்லாக மைண்ட் செட் வச்சுக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு ஃபுல் செட்லேயே போச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காவல் தெய்வம்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பூதகணங்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெரிய தா சிலையெல்லாம் இருந்தது. ரொம்ப பெருசாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ அந்த மாதிரி ஸ்டாச்சுவெல்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. லிட்ரலி இங்கே போனீங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் ஒரு டெம்பிளை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இப்போ நாங்கள் கோவிலுக்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு கோவிலோட உள் வளாகத்தில் லாஸ்ட்டு வெளியே பக்கம் இருக்கிறோம். ஸோ இந்த வழியாக தான் உள்ளே வரணும். உள்ளே சுற்றி வரும்போது காவல் தெய்வம் இருப்பாங்க, அவங்கள கும்பிட்டுட்டு தான் உள்ளே வரணும். இப்போ நாங்கள் வந்து வெளியே போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து கோவில் விட்டு வெளியே வரும்போது ஒரு பெரிய மயில் இறகு கையில் வச்சுட்டு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம மேலே அந்த மயில் இறகு வந்து விசிறி விடுறாங்க. அது வந்து ஒரு ஆசீர்வாதம் மாதிரி இருக்குது. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் இங்கே போகிறீங்கன்னா அதை வந்துட்டு பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் கோவில்லே பிரசாதம் வந்து கொஞ்சம் வாங்கியிருந்தோம். ஸோ மார்னிங் டைமுங்கிறனால நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே வந்து தரிசனம் வந்து பார்த்துட்டோம். ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்தது, ப்ளசண்ட்டாக இருந்தது. மார்னிங் அண்ட் ஈவினிங்கில் வந்துட்டு ஃபஸ்ட்டே நம்ம வந்து போய் பார்க்கும்போதே அந்த வைபே வேறு லெவலில் இருக்கும். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து பிரசாதம் வாங்க போயிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு டெம்பிளுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால சரி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கையில் வந்து பொங்கல் வந்து கொடுத்துட்டாங்க. இலையில தான் கொடுத்துருந்தாங்க, பேக் எதுவும் பண்ணல. ஸோ அதனால் அதை கொண்டு போக முடியாது இல்லையா, அதனால் நாங்கள் அங்கேயே கோவிலே உட்காந்து சரி சாப்பிட்டுட்டு போயிடலாம், என்ன கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. ஸோ ஆளுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். பொங்கல் வந்து ஃப்ரீ கிடையாது, இங்கே எல்லா பிரசாதமுமே வந்து பே பண்ணி தான் வாங்கணும். ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு உட்காந்து அங்கேயே சாப்பிட்டோம். ஆக்சுவலாக வந்து சாப்பிட்ற மாதிரி எந்த ஐட்டமும் வாங்குகிற பிளான்லேயே இல்லை. பிரசாதம் மட்டும் பஞ்சாமிர்தம் லட்டு இந்த மாதிரி எதாவது வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். பட்டு என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு பொங்கல் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு, புளியோதரையும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு சரி அதை எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்து கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் என்னோடய கோட்டாவும் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சர்வேஷா வந்து எனக்கு வேணவே வேணான்னு சொல்லிட்டு போய் ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டான். அப்படி இப்படின்னு சொல்லி அவனுக்கும் ரெண்டு வாய் சாப்பாடு ஊட்டி விட்டாச்சு. ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோவில் என்ட்ரன்ஸ்க்கும் உள் வளாகத்தில் ஃபஸ்ட்டு சர்க்கிள் இது. இங்கே வந்து ஏதோ ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்குது போல். நிறைய சேர்ஸ்லாம் வந்து போட்டு டிசைன்லாம் பண்ணியிருந்தாங்க. மேபி பட்டிமன்றம் மாதிரி இல்லை அந்த மியூசிக்கல் விஷயம் மாதிரி ஏதாவது நடக்கலாம், அந்த மாதிரி தான் ஏதோ போட்டிருந்தாங்க. பட் ஆனால் எங்களுக்கு டைம் இல்லாததுனால நாங்கள் அதை பார்க்கல. ஸோ நாங்கள் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கோவிலுக்கு உள்ளே வரும்போதே சர்வேஷா வந்து எனக்கு பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். சரி சாமி கும்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் எல்லா பேரண்ட்ஸும் சொல்கிற அதே டைலாக்கே நாங்களும் சொல்லிட்டோம். அதுக்கப்புறமா இப்போ வெளியே போகும்போது இங்கேருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டான், பொம்மை வேணும் பொம்மை வேணும்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வெளியே வந்தோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய கதவுன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்துட்டு கருங்கல்லாலே இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஒர்க்கு எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்தது.
என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூஜை பொருள் கடைலாம் வச்சுருந்தாங்க. இந்த வெள்ளி விளக்கு, வெள்ளியில் சிலை, அப்புறம் இந்த மாதிரி திருஷ்டிக்கான பொருள், நிறைய ராசிக்கல், ருத்ராட்சம், கருங்காலி மாலை, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த சிலையெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ யூனிக்காக நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து முன்னாடி இருக்கிற கடையிலே வந்து ஏதாவது ஒன்று ஞாபகமாக வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நான் மெயினாக என்ன யோசிச்சிருந்தேன் அப்படின்னா, எந்த டெம்பிள் போனாலும் அந்த டெம்பிளில் இருக்கிற சாமி மாதிரியே வந்துட்டு ஒரு ஃபோட்டோ வந்து வாங்குவேன். அது என்னோடய பழக்கம். நான் வந்து பெரிய ஃபோட்டோவை வாங்கலை, இப்போதைக்கு சும்மா ஒரு லேமினேஷன் பண்ண மாதிரி சின்ன ஃபோட்டோவாக தான் ஒன்று வாங்கியிருந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பூஜை ரூம் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து எல்லா ஃபோட்டோவும் வந்து கரெக்டாக ஒரே அளவில் வந்து நீட்டாக வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இப்போதைக்கு இப்படி வாங்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு தடவை ஒரு ட்ரிப்பு வந்து வரும்போது நாம் வந்துட்டு எப்படியும் வராமல் இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக எதுக்காவது வர மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்லைனாலுமே ஃபோட்டோஸ் வந்து ஈஸியாகவே நம்மளால் கலெக்ட் பண்ண முடியும். வெப்சைட்லேயே நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ நமக்கு பிடிச்ச டிசைனில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு இப்போதைக்கு வந்த ஞாபகத்துக்கும் ஒரு பிளெஸ்ஸிங்ஸ்க்காகவும் நான் வந்துட்டு இங்கேருந்து சாமி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு மனசில் ஒரு சின்ன ஒரு எண்ணம். அதுக்காக நான் வந்துட்டு குட்டியாக ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் வாங்கியிருந்தேன். Just twenty rupees ten rupees இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேலே நான் ரொம்ப காஸ்ட்லலாம் வாங்கலை. ஸோ பெருசாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்தது. பட் ஆனால் பூஜை ரூம்குள்ளே போய் வைக்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு இருக்கணும். ஆல்ரெடி நான் பூஜை ரூமில் நிறைய பெரிய பெரிய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதையுமே நான் இன்னும் ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால் நான் வந்துட்டு சின்னதாக லேமினேஷன் மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். மீன்வைல் வந்து நிறைய ஸ்டிக்கர்ஸ் மாதிரி கிடச்சிது. நம்ம காரில் வண்டியிலலாம் கூட ஒட்டிக்கலாம். பட் ஆனால் அது வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு தோணுதுனால நான் லேமினேஷன் போட்ட மாதிரி ஒன்று வந்து வாங்கிக்கிட்டேன். ஸோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் விளக்குன்னு சொல்லிட்டு எழுதியிருந்தது. என்னடா அது தண்ணீர் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது வந்து கடைக்காரங்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தண்ணி வந்து அந்த விளக்குல ஊற்றுனீங்கன்னா போதும், அது வந்து அந்த தண்ணியோட எலக்ட்ரிக் இதில் வந்துட்டு அந்த லைட் வந்து எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ அது விளக்கு எரியிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அது ரொம்பவே புதுசாக இருந்தது எனக்கு கேட்குறதுக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத் நான் இந்த கோவிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. வீடியோ வந்து எடிட் பண்ண டைம் இல்லாததுனால நான் இவ்வளோ நாளாக போஸ்ட் பண்ணல. ஸோ தண்ணி விளக்கு பற்றி இப்போ எனக்கு தெரியும், அப்போ எனக்கு தெரியாது. அதனால தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ வெளியே வந்த உடனே இங்கே வந்து நிறைய குங்குமம் வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. நான் குங்குமம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக யோசிச்சுட்டு இருந்தேன். டெம்பிள் போனாலே பொதுவாக குங்குமம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன்.
அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் லிஸ்ட்டில் வந்துட்டு மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிளும் வந்து வச்சுருந்தோம். ஸோ மீனாட்சி கோவிலில் தான் எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் மேரேஜ் ஆச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அங்கே தான் வந்து கயிறு திருமாங்கல்யம் வாங்குறது, குங்குமம் வாங்குறது, இந்த மாதிரிலாம் நான் பண்ணுவேன். ஸோ கரெக்டாக எனக்கு இப்போ தீர போகிற டைமில் திருப்பியும் வந்து அங்கே போகிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதனால் நான் வந்துட்டு சரி மதுரை மீனாட்சி கோவில்லையே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபோட்டோ மட்டும் போதும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த உடனே திருப்பி கோபுரத்தை பார்த்து ஒரு கும்பிடு போட்டாச்சு. கும்பிடு போட்டுட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன வேண்டுதல்லாம் வச்சுட்டோம். வச்சுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். ஸோ வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா சர்வேஷா வந்து பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே பூந்துட்டான். ஸோ ஃபைனலாக அப்படி இப்படின்னு பேசி ஒரு ஸ்பைடர் மேனுன்னு நினைக்கிறேன் அந்த பொம்மை வந்து வாங்கியிருந்தான். ஸோ இதை வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவன் வந்து கடையிலேருந்து வெளியே வந்துட்டான். நிறைய குழந்தைங்க அழுதுச்சு. சர்வேஷா வந்து எதை சூஸ் பண்ணுறதுனே தெரியாமல் அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து அவன் பாட்டுக்கு வெளியே வந்துட்டான். எந்த ஒரு அடமும் பண்ணல. எனக்கு ரெண்டு பொம்மை வேணும், மூணு பொம்மை வேணும் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. ஒன்றே ஒன்று எடுத்தான், பில் பே பண்ணோம், அதுக்கப்புறம் கிளம்பி வந்துட்டோம். ஸோ ரொம்பவே சமத்தாக இருந்தது. ஸோ கோவிலுக்கு வெளியே தான் நாங்கள் வந்து இன்னும் இருக்கோம். இங்கேருந்து பார்த்தாலே கோபுரமும் தெரியும். ஸோ மீன்வேல் இங்கேருந்து காருக்கு வந்து போகணுன்னா வெளியே போகணும். அந்த ஆர்ச்சுக்கு வெளியே போனால் தான் வந்துட்டு நம்மளால் காருக்கு ரீச் ஆக முடியும். அந்த வீதி ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கடைங்க தாங்க, ஏகப்பட்ட கடைங்க இருக்குது. ஸோ சர்வேஷாவுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு பொம்மை வாட்ச் மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இந்த வாட்ச் வந்து உண்மையிலே ஓடுச்சு. அந்த அண்ணா வந்து டைம்லாம் செட் பண்ணி கொடுத்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதை வாங்கிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். சர்வேஷா வந்து ரொம்ப நாளாகவே டபிள்யூ வாட்ச் டபிள்யூ வாட்ச்னு கேட்டுகிட்டே இருந்தான். முதல்ல வாங்கி கொடுத்தது வந்து பொம்மை வாட்ச் வாங்கி கொடுத்தோம். பட் இந்த தடவை ரியலாக ஓடுறது பார்த்தோன்னே அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். ஸோ அவனுக்கு கையில் வந்து கட்டி விட்டுட்டு அம்மா வந்து ஒரு ட்ராவல் பேக் வாங்கணும்னு சொன்னாங்க. விலையும் கம்மியாக இருந்தது, குவாலிட்டி ஓகே லெவலில் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுவும் ஒன்று வாங்கிட்டு ஸோ அந்த பிளேஸ்லேருந்து நாங்கள் வந்து நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் பிளேஸ் நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கள்ளழகர் கோவிலுக்கு வந்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு கள்ளழகர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஏன்னா மீனாட்சி கோவிலுக்கு போகிறதுக்குள்ளே நட சாத்திடுவாங்க, உச்சி காலமாயிடும். பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கள்ளழகர் கோவில் தான் இருக்குது. ஸோ அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அங்கே பெரிய ஹோட்டல் ஒன்று இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. டிஷ்ஷஸும் கூட பெருசாக ஒன்றும் ஆர்டர் பண்ணல, தோசை இந்த மாதிரி தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். எனக்கு பிடிச்ச சாக்கோபார் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு கள்ளழகர் கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ கள்ளழகர் கோவில் வந்துட்டு நான் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, அங்கே பதினெட்டாம் படி கருப்புன்னு சொல்லிட்டு சாமி வந்து இருக்குது. அந்த சாமியோட வரலாறு கேட்கும்போது எனக்கு ரொம்பவே வித்தியாசமாக ஒரு ஃபீல் இருந்தது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சேஃப்கார்டாக கூட்டிகிட்டு வந்த ஒரு சாமியே வந்துட்டு நமக்கு சேஃப்டிக்கு நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேயே இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே வந்து பூரிப்பாக இருந்தது. ஸோ அங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி வந்து இங்கே போயிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் என்னோடய அம்மா சொன்னாங்க. பட் ஆனால் நமக்கு நினைவு தெரியணும் இல்லையா? நினைவு தெரியாமல் எந்த இடத்துக்கு போனாலும் அது நம்ம மெமரியில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி எனக்கு மெமரியில் இல்லை. அதனால் வந்துட்டு இதுவும் எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் போகிற மாதிரி புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருந்தது. என் தம்பி வந்து சபரிமலைக்கு மாலை போட்டுட்டுலாம் அடிக்கடி எல்லாம் குரூப்பாக போவாங்க, அப்போ போயிருக்கேன்னு சொன்னான். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஈகராகவும் இருந்தது. ஸோ அந்த வரலாறோட நம்ம கள்ளழகர் கோவில் வந்து கள்ளழகர் கோவிலுடைய ஹிஸ்ட்ரியோட நான் வந்துட்டு அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ இதோட முடியுது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் இந்த இந்த ஃபுல் ஜேர்னியில் எடுத்த எல்லா ஃபோட்டோஸும் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதையும் பாருங்கள். இந்த பிளேஸ்க்கு வந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாதனால தான் ரொம்ப லேட்டாக நான் வந்து இப்போ எடிட் பண்ணி போடுறேன். இன்னமுமே வந்து குலதெய்வம் கோவிலில் பூமுடி எடுத்த வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. So as soon as possible நான் அதையும் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சுது. எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. இந்த டெம்பிளுக்கு நீங்களும் போகிறதுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video.
So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Until then, this is Long Hair Princess Ella. See you on next video. Thank you. Bye bye.